ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழமொழி நானூறில் ஆறாவது பாடல் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து அஞ்சு பாடல் வந்து போட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கி சிக்ஸ்த்து பாடல் பார்க்கலாம். தர்மன் தர்மம் செய்யுங்கள். தோன்றுவதற்கு அருமை உடையதாகிய மக்கட்பிறப்பினை பெற்றுள்ளோம். தோன்றுவதற்கு அருமை உடைத்தாகிய மக்கட்பிறப்பை பெற்றுள்ளோம். அதனால் முடிந்த வக முடிந்த வகைகளிலே எல்லாம் தர் எல்லாம் தர்ம காரியங்களையும் செய்து வருக. கொஞ்சமும் மாற்றுவதற்கு இயலாத வண்ணம் அச்சப்படும் நோய், முதுமை, அருங்கூற்று ஆகியவை எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இறக்கும்படியான நிலையிலே தர்மம் செய்யலாமென்று ஒதுக்கி வைத்தால் அந்த வேளையிலே தர்மம் செய்ய இயலாதபடி அறிவு மயக்கமும் வந்து சேர்ந்து விடலாம். இதில் என்ன சொல்கிறாங்க, ஹெட்டிங் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். தர்மம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம தோன்றுவதற்கு அருமையான உடையதாக மக்களாக பிறந்திருக்கோம், மக்கட்பிறப்பை நம்ம பெற்றிருக்கோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா த தர்ம காரியங்களையும் செஞ்சுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கொஞ்சமும் மாற்றுவதற்கு இயலாத வண்ணம் அச்சப்படும் நோய், முதுமை, அரங்கு அருங்கூற்று ஆகிய எல்லாம் ஒன்றாக சேர்ந்து, நமக்கு முதுமை வந்து ஏதாவது உடம்பு சரியாமல் போய் இருக்கும்போது பண்ணிக்கலாம் அப்படின்னு தர்மம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சிங்கன்னா அந்த வேலையில் தர்மம் செய்ய எந்த இயலாதபடி அறிவு மயக்கமும் வந்து சேரலாம், அப்போ செய்ய முடியாமல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோட பா பாடல் பார்க்கலாம். தோற்றம் அரிதாய மக்கட்பிறப்பினால் ஆற்றும் துணையும் அறஞ்செய்க மற்றின்றி மாற்றின்றி அஞ்சும் பிணிமூப்பு அருங்கூற்றுடன் நியைந்து துஞ்ச வருமே துய்க்கு. இதில் இதுதான் வந்து பழமொழி. அஞ்சும் பிணிமூப்பு அருங்கூற்றுடனிணை அருங்கூற்றுடனிழைந்து துஞ்ச வருமே துய் துயக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தோற்றம் அரிதாய மக்கட்பிறப்பினால், நம்ம பிறந்தது அங்கே சொன்னது தான், நமக்கு அரிதான மக்கள் பிறப்பு கிடைச்சிருக்கு. ஆற்றுணையும் அஞ் அறஞ்செய்க, நீங்கள் அறம் செய்யுங்க. மாற்றி மாற்றின்றி அஞ்சும் பிணிமூப்பு அருங்கூற்றுடன் இணைந்து, நீங்கள் பிணி மூப்பு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும்போது நம்ம பண்ணிக்கலாம்னு நினச்சிங்கன்னா துஞ்ச வறுமை தூக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதோட ஹெட்டிங் என்ன சொல்கிறாங்க, ஹெட்டிங் தான் கேட்பாங்க இதை கொடுத்துட்டு. தர்மம் செய்யுங்கள், தர்மம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாக்கையின் நிலையாமை கூறினார். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாக்கை, இதில் யாக்கைன்னு சொல்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா உடம்பு சொல்கிறாங்க. நம்ம உடம்போட நிலையாமையை கூறினார். தர்மத்தை இளமையிலேயே செய்க, பின்னர் பார்த்து கொள்ளலாம் என என்றால் அது முடியாமல் போகலாம். தர்மத்தை வந்து நம்ம முடியும் போதே செஞ்சிடணும், நம்மக்கிட்ட இருக்கும்போதே செஞ்சிடணும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம்னு நினச்சா அது முடியாமலே போயிடும். அஞ்சும் பிணிமூப்பு அருங்கூற்று உடனியைந்து துஞ்ச வருமே துய்க்கு என்பது பழமொழி. கோழைக்கு பாதுகாப்பே கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏழாவது, கோழைக்கு பாதுகாப்பே கிடையாது. வலிமையுடையவர்களின் துணையுடையவர்கள் என்றாலும் தம் அளவிலே வலிமை இல்லாதவருக்கும் வலிமையை பெய்து அவரை புகழிலே நிலை பெறுதல எவராலும் ஆகுமோ? ஓகேவா? கோழைக்கும் பாதுகாப்பே கிடையாது. கோழையாக இருந்தால் பாதுகாப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த ஹெட்டிங்கில் புரியுது. வலிமை உடையவர்களின் துணை உடையவர்கள் என்றாலும், வலிமை உடையவர் வலிமையாக ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களோட துணையோடு இருக்கிற அப்படின்றனாலுமே தம் அளவிலே வலிமை இல்லாதவருக்கு, தம் அளவில் வந்து வலிமை இல்லாதவருக்கு வலிமையை பெய்து அவரை புகழிலே நிலை பெறுதலா பெரு பெருத்து பெருத்துதல் எவராலும் ஆகுமோ? ஆகவே ஆகாது. வெண்மேகங்கள் தாங்கும் சோலைகளையும் உடைய மலை நாடனே எப்படிப்பட்ட துணைகளையும் துணைகளை உடையவர்களானாலும் உள்ளத்திலே அஞ்சி நடுங்கும் கோழைகளாக இருப்பவர்களுக்கு பாதுகாப்பு அரண் என்பது எதுவுமே கிடையாது என்று அறிவாயாக அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து யாருக்காக சொல்கிறாங்க? ஒரு அரசனுக்காக சொல்லியிருக்காங்க. ஓகேவா? என்னதான் நீ வலிமையாக இருந்து துணையாக இருந்தாலுமே, வலிமையாக நல்லா ஸ்ட்ராங்கான ஆள் பர்சனை துணையாக வச்சுக்கிட்டாலுமே அது வந்து தம் அளவின் வலிமை இல்லாதவருக்கு வலிமை பொய்த்து பெய்து அவரை புகழிலே நிலைநிறுத்துதல் எவராலும் ஆகாது. அவரை புகழோடு வச்சுக்கிறதே யாராலையும் முடியாது, ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்மேகங்கள் தாங்கும் சோலைகளை உடைய மலைநாடனே, அந்த வெண்மேகங்களை தாங்கி இருக்க சோலைகளை உடைய மலைநாடனே அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிப்பட்ட துணைகளை உடையவர்களானாலும், எந்த மாதிரி துணை, எவ்வளோ பெரிய வீர சூரனோட துணை இருந்தாலுமே உள்ளத்திலே அஞ்சி நடுங்கும் கோழைகளாக, மனசளவில் வந்து அஞ்சி நடுங்குற கோழையாக இருந்தால் உள்ளத்திலே அஞ்சி நடுங்கும் கோழைகளாக இருப்பவர்களுக்கு பாதுகாப்பு. உள்ளத்தில் வந்து நம்ம அஞ்சி நடுங்கணும்னா பாதுகாப்பே கிடையாது, அரண் அப்படின்ற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி நீ அறிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. வன் சார்புடையார் எனினும் வலி பெய்து தற்சார் தஞ்சார் இல்லாதார் இல்லாரா இல்லாதாரே தோ தே சூன்றல் ஆகுமோ மஞ்சுள் சோலை மலநாடா மலைநாடா யார்கானும் அஞ்சுவார்க்கில்லை அரண். அஞ்சுவா அஞ்சுறவங்களுக்கு இல்லை அரண், அவ்வளோதான். அஞ்சுவார்க்கில்லை அரண் அப்படின்னா கோழைகளுக்கு பாதுகாப்பே கிடையாது. அரண்னா பாதுகாப்பா, அப்போ அஞ்சுவார்க்கில்லை அரண் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ஃபர்ஸ்ட் லைன் பார்த்துக்கோங்க. வன் சார்பு உடையார் எனினும் வலி பெய்து தன்சார்பு இல்லாதாரை இல்லாதாரை தேசூன்றல் ஆகுமோ மஞ்சுள் சோலை மலைநாட யார்கானும் அஞ்சுவார்க்கில்லை அரண். வலிமை என்பது ஒருவருக்கு தன்பால் அமைவதே. வலிமை அப்படின்றது வந்து ஒருவருக்கு தன்னோட பால் அமைவதே அல்லாமல் பிறர் ஊட்டத்தாலும் ஊட்டலாலும் அரண் முதலிய பாதுகாப்பாலும் படை துணையாலும் அமைவதன்று. அஞ்சுவார்க்கில்லை அரண் என்பது பழமொழி. அஞ்சுவார்க்கில்லை அரண், அதோட ஃபர்ஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா வன் சார்பு உடையார் எனினும் வலி பெய்து, இது அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு குடிப்பெருமையின் சிறப்பு. தாயினாலேயே யான் தாய் சாரி பாருங்க தாயினாலே யானாலும் தந்தையினாலே ஆனாலும் தாயி யாதாயினும் ஒரு சிறப்பு கூறப்படுதல் இல்லாமலோ இல்லாமலே தம் வாயினாலே ஏ தம்மை பெருமையாக கூறி தற்புகழ்ச்சியாளர்களை பிற பிறரும் புகழ்தல் புகழ்பவருக்கு ஒரு துன்பமும் தருவதன்று என்றாலும் அது அடுப்பின் ஓரத்திலே முடங்கி கிடக்கும் நாயினை பு புலியாக்கும் என்று சொல்வது போல பொருத்தமில்லாத பொய் புகழ்ச்சியாகவே ஆகும். குடிப்பெருமையின் சிறப்பு. தாயினாலேயும் தாயின் தாயினாலேயானாலும் தந்தையினாலேயானாலும் யாதாயினும் ஒரு சிறப்பு கூறப்படுதல் இல்லாமலே தம் வாயினாலேயே தம்மை பெருமையாக கூறும் தற்புகழ்ச்சியாளர்கள். இப்போ வந்து தன்னை பெருமையாக அவங்களே பேசிக்கிறவங்கள சொல்கிறாங்க இந்த இடத்துல. பிறரு பிறரும் புகழ்தல் புகழ்பவருக்கு ஒரு துன்பமும் தருவதன்று என்றாலும் அது அடுப்பின் ஓரத்தில் முடங்கி கிடக்கும் நாயினை புலியாக்கும் என்று சொல்வது போல பொருத்தமில்லாத பொய் புகழ்ச்சியாகும். பாட்டு பார்க்கலாம். தாயானும் தந்தையாளனும் மிகவின்றி வாயின் மீக்கூறும் அவர்கள் ஏத்துதல் நோயின்றி எனினும் அடுப்பினும் கடைமுடங்கும் நாயை போல் நாயை புலியாம் எனல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுப்புக்கிட்ட இருக்கிற நாயை போயிட்டு புலியை அப்படின்னு சொல்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தாயானும் தந்தையானும் குடிப்பெருமையின் சிறப்பு. தாய் தந்தை அப்படின்றது குடிப்பெருமையின் சிறப்பு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. தாயானும் தந்தையாலானும் மிகவின்றி வாயின் மீக்கூறும் அவர்களை ஏத்து ஏத்துதல் நோயின்றி எனினும் அடுப்பின் கடைமுடங்கும் நாயை போ நாயை புலியாம் எனல். குடிப்பெருமை இல்லாதவர் உயர்ந்த பண்பினர் ஆதல் இல்லை. குடிப்பெருமை இல்லாதவங்க வந்து உயர்ந்த பண்பில் அவங்க ஆவாங்க கிடையாது. அவருடைய போலி தோற்றத்தை கண்டு புகழ்வதெல்லாம் பொய்யான புகழ்ச்சியே அல்லாமல் உண்மை புகழ்ச்சி ஆகாது. அவங்க போலியான ஒரு தோற்றத்தை மட்டும் பேச வச்சு பேசுறது வந்து அது ஒரு பொய்யான புகழ்ச்சி, அது உண்மை ஆகாது. அடுப்பின் கடைமுடங்கு நாயை புலியாம் எனல் என்பது பழமொழி. இதில் அடுப்பின் கடைமுடங்கு நாயை புலியாம் எனல் அப்படின்னு சொல்கிறது பழமொழி. மகனுக்கு செய்ய வேண்டியது மகனுக்கு செய்ய வேண்டியது. ஒரு தகப்பன் எந்த வகையிலோ வகையிலே யானாலும் தன் மக்களை செம்மையான நெறியிலே மேம்பட்டு நிற்குமாறு அதற்கு தகுதியானவற்றையே செய்தல் வேண்டும். தான் செய்த பாவையே பாவையே ஒரு சிற்பிக்கு பின்னர் தெய்வமாவது போல். அப்படி செந்நெறியிலே மக்கள் நிலையாக நிற்கச் செய்தல் செய்தால் அம்மக்கள் பிற்காலத்தில் தந்தையாலும் போற்றப்படும் உயர்ந்த பெருநிலையினை அடைவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னது? மகனுக்கு அப்பா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறது. மகனுக்கு செய்ய வேண்டியது. ஒரு தகப்பன் எந்த வகையிலே ஆனாலும் எந்த வகையிலையாச்சும் தன் மக்களை செம்மையாக நெறியில் ஒரு செம்மையான வழியில் மேம்பட்டு நிற்க வைக்கணும், நிற்குமாறு அதற்கு தகுதியானவற்றையே செய்தல் வேண்டும். தான் செய்த பாவையே ஒரு சிற்பிக்கு செய்கிற ஒரு சிலை தான் அந்த சிற்பிக்கு பின்னர் தெய்வமாவது போல். அப்படி செந்நெறியிலே மக்களை நிலையாக நிற்கச் செய்தால் அம்மக்கள் அந்த மக்கள் வந்து பிற்காலத்தில் தந்தையாலே அந்த தந்தையே போற்றும்படி உயர்ந்த பெருநிலை அடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்நெறியானும் இறைவன் மக்களை செந்நெறியின் மேல் நிற்பச் செயல் வேண்டும். அந்நெறி மான் சேர்ந்த நோக்கினாய் ஆங்க ஆனங் அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு. இப்போ வந்து அணங்குனா தெய்வமா, அந்த தெய்வம் பாவை சிற்பி செய்கிற அந்த சிலை வந்து பாவை அணங்கு தெய்வமாக மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அந்த பாடல் திரும்ப.
எந்நெறியானும் இறைவன்றன் மக்களை செந்நெறியின் மேல் நிற்பச் செயல் வேண்டும். செந்நெறியில் நிற்க செய்ய வேண்டும். அந்நெறி எப்படின்னா, மான் சேர்ந்த நோக்கினாய் ஆங்க அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு. மக்கள் செந்நெறி செந்நெறி மேற்செல்லுதலின் தகுதியுடைய வாராக்குதல் தான் ஒரு தந்தையின் கடமை. ஓகேவா? தகுதியுடையவராக்குறது தான் ஒரு தந்தையோட கடமை. அணங்குனா இங்கே தெய்வம், பாவை அப்படின்னா இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா செதுக்கிய சிலை. அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு என்பது இதில் உள்ள பழமொழி. இறைவன் என்றதா என்றதால் ஒரு அரசன் தன் குடிமக்களை செந்நெறியில் நிற்கச் செய்ய வேண்டும் என்பது இதனால் அறியப்படும். இதில் வந்து ஒரு இறைவன் என்றதால் ஒரு அரசன் தன் குடிமக்களை வந்து செந்நெறியில் நிற்க செய்ய வேண்டும் அப்படின்றதுல இதில் குறிக்கிறாங்க. முகஸ்துதிக்கு மகிழ வேண்டாம். ஓகேவா? இதோட ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா முகஸ்துதிக்கு மகிழ வேண்டாம். மூங்கில்கள் அடர்ந்திருக்கும் மலைகளுக்கு உரியவனே தமவ தம்மவரேயானாலும் தம்மவரே ஆனாலும். ஓகேவா? முகஸ்துதிக்கு மகிழ வேண்டாம். ஓகேவா? மூங்கில்கள் அடர்ந்திருக்கும் மலைகளை உடையவனே, நிறையா மூங்கில்கள் அடர்ந்து இருக்கிற ஒரு மலைக்கு உடையவன். தம்மவரே ஆனாலும் ஒருவர் தம்மை புகழ்ந்து பேசுகின்ற சமயத்திலே அந்த முகஸ்துதிக்கு மனமகிழ்தலாகாது. அப்படி பேசுதலை உடனேயே தடுத்து விட வேண்டும். தம்முடையவனே தம்முடையனவே என்றாலும் தம் பொருத்தமில்லாத ஆபரணங்களை எவரும் அணிய அணிவதில்லை அல்லவா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அந்த காட்டில் இருக்க உடையவனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மூங்கில் அடர்ந்திருக்கும் மலைகள் உடையவனே தம்மவரே ஆனாலும் ஒருவர் தம்மை புகழ்ந்து பேசுகின்ற சமயத்தில், இப்போ எனக்கு புடி எனக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை எனக்கு பிடிச்சவங்களோ அந்த மாதிரி தம்மவரே ஆனாலுமே அவங்க நம்மளை புகழ்ந்து பேசுகிறாங்கன்னா அந்த சமயத்தில் முகஸ்துதிக்கு மகிழ மகிழாகாது, மகிழக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பேசுதலை உடனே இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே தடுத்து நிறுத்தணும். தம்முடையனவே என்றாலும் பொருத்தமில்லாத ஆபரணம், இப்போ என்னோடது தான் அப்படின்றதுனால பொருத்தமே, இப்போ எனக்கு பிடிக்காது, இது என்னோட ஆபரணம் தான், ஆனால் வந்து என்னது அது எனக்கு பொருத்தமில்லாத ஆபரணம், எனக்கு பத்தாது, அதை எப்படி நான் அணிய அணிவதால் அணிவதில்லை அல்லவா, நமக்கு பத்தாது எப்படி அணிவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்கிறாங்க. தம்ம தமரேயும் தம்மை புகழ்ந்துரைக்கும் பொழுதில் அமராது அதனை அகற்றலே வேண்டும். தம்ம தமரேயும் தம்மை புகழ்ந்துரைக்கும் பொழுதில் அமராது அதனை அகற்றல் வேண்டும், அகற்றலே வேண்டும். அமையரும் வெற்ப அணியாரே தம்மை தமவேனும் கொல்லா களம். தமவேனும் கொல்லா கலன். இதில் வந்து அணியாரே, இதில் இதுதான் பழமொழி, அணியாரே தம்மை தமவேனும் கொல்லா கலம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமரேயும் தம்மை புகழ்ந்துரைக்கும் தமரேயும் தம்மை புகழ்ந்துரைக்கும் பொழுதில் அமராது அதனை அகற்றல் வேண்டும், அகற்றலே வேண்டும். ஓகேவா? அமைய அமையரும் வெற்ப அணியாரே தம்மை தமவேனும் கொல்லா களம். முஸ் முகஸ்துதிக்கு மகிழ வேண்டாம், அதெல்லாம் மறக்கக்கூடாது. இந்த அணியாரே தம்மை தமரா தமவேனும் கொல்லா களம் அப்படின்னா முகஸ்துதிக்கு மகிழ வேண்டாம். முகஸ்துதியை விரும்பினால் உள்ளத்து அகந்தையை நிறையும். முகஸ்துதியை விரும்பினால் உள்ளத்து அகந்தையே நிறையும். நம்ம முகஸ்துதியை விரும்பினா உள்ளத்தில் அகந்தை தான் வந்து நிறையும். அதனால் அது தம்மவராலே சொல்லப்பட்டாலும் அது நம் நல்ல ஒழுக்கத்திற்கு ஊறு விளைவி ஊறு செய்வதனால் ஏற்றுக்கொள்ளத்தக்கது என்று அன்று என்பதாம். அணியாரே தம்மை தமவேயினும் கொல்லா கலன் அப்படின்னு சொல்லிட்டு என்பது பழமொழி. கொல்லா களம் அப்படின்னா பொருந்தாத நகைகள் அப்படின்றது. கொல்லா களம் அப்படின்றது எதை சொல்லுதுன்னா பொருந்தா நகைகளை தான் சொல்கிறாங்க இந்த இடத்துல. முகஸ்துதிக்கு மகிழ வேண்டாம். ஓகேவா? தமையே தம்மை அப்படின்ற சொல்கிறாங்க. அணியாரே தம்மை தமவேனும் கொல்லா கலன். நெக்ஸ்ட், அறிவு ஆடை போன்றது. நம்மளோட அறிவு எது மாதிரினா ஆடை மாதிரியாம். அறிவினிலே வந்த பெருமைகளே பெருமைகளாகும். நம்ம அறிவால் வந்த பெருமை தான். நம்ம அறிவு நம்ம அறிவால் சிந்திச்சு அதில் ஒரு பெருமை வருதுல்ல, அதுதான் பெருமை பெருமைகளாகும். அவை ஒன்றும் இல்லாத ஒருவன் பிற செல்வங்களினாலே பெருமை உடையவனாதல் எங்ஙனம் மாகும். பொலிவுற பெற பொலிவு பெற செய்தலையுடைய இரத்தின ஆபரணமும் பொன்னாபரணமும் சந்தனமும் மாலையும் ஆகிய இவை போன்ற அணிகள் வகை அணிவகைகள் எல்லாம் உடுத்தும் ஆடைக்கு பின்னரே கருதி மதிக்கப்படுவனா படுவன அல்லவா அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அறிவில் வர்ற பெருமை தான் அறிவு ஆடை போன்றது. ஓகேவா? அறிவு எப்படி ஆடை மாதிரி சொல்கிறாங்க, ஆடை மாதிரி நம்மள யூஸ் பண்ணுற ஆடை மாதிரி. அறிவினாலே வந்த பெருமைகளை பெருமைகள் அறிவில் வந்த பெருமை தான் பெருமை. அவை ஒன்றும் இல்லாத ஒருவனை பிற செல்வங்களினே பெருமை உடையவனாதல் என்கணமாகும். ஒன்றும் இல்லாதனா பிற செல்வங்களே பெருமை உடையவனாதல் எங்கனமாகும். பொலிவுற பெற செய்தலுடைய ரத்தின ஆபரணம், நம்மளை பொலிவாக வச்சுக்கிற ரத்தின ஆபரணமும் பொன் ஆபரணமும் சந்தனமும் மாலையும் ஆகிய இவை போன்ற அணிகள் எல்லாம் உடுத்தும் ஆடைகளுக்கு இதெல்லாம் இதெல்லாம் உடுத்துகிற ஆடைக்கு பின்னர் தான் எல்லாமே கருதி மதிக்கப்படுவான் அல்லவா. அறிவினால் மாட்சி என்று மாட்சியென்று இல்லா ஒருவன் பிறிதினால் மாண்ட தேவானாம். பொறியின் மணிபொன்னும் சந்தனமும் சாந்தமும் மாலையும் இன்ன அணியெல்லாம் ஆடையின் பின். ஆடையின் மேல் அணிவ அவ்வணிகளையும் அணியின் அழகு தரும். ஆடையின் மேல் அவ்வணிகளையும் அணியின் அழகு தரும். அதுபோல அறிவுடைமையின் மேல் பிற செல்வங்களும் சேரின் பயன் தரும் இன்றேல் தருவதில்லை. அணியெல்லாம் ஆடையின் பின் என்பது பழமொழி. ஆடையே முதன்மையானது என்பது கருத்து. ஆடையின் மேல் அவ்வணிகளை எவ்வணிகளையும் அணியும் அழகு தரும். அதுபோல ஆடை அறிவுடைமையின் மேல் பிற செல்வங்களும் சேரின் பயன் தரும் இன்றேல் தருவதில்லை. அணியெல்லாம் ஆடையின் பின் அப்படின்னு சொல்லிட்டு இதோட பழமொழி. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அணியெல்லாம் ஆடையின் பின், அவ்வளோதான். அறிவு வந்து ஆடை போன்றது, அதோட ஹெட்டிங். அறிவினால் மாட்சியொன்று இல்லா ஒருவன், அறிவி அணியெல்லாம் ஆடையின் பின். ஓகே. வம்புக்காரனின் வாய். தம் நன்மை தீமைகளை அறிந்து நடக்க தெரியாதவர்களுடைய திறமையில்லாத சொற்களை கேட்டு நொந்தால் நேர் கேட்க நேர்ந்தால் அதற்காக வருத்தப்படாதவர் போல் அதனை பொருட்படுத்தாமல் இருந்து விடுங்கள். பிறர் மீது இரக்கமில்லாது பழி தூற்றும் இயல்புடைய வம்பலர்களின் வாயை அடக்குவதற்கு கருதி சொல்பவர் அடக்குவதற்காக கருதி சொல்பவர்களே ஊர் பொதுவிடத்தை தாழிட்டு வைக்க முயல் முயன்றவர்களும் போன்ற அறியாமை உடையவராவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வம்புக்காரனின் வாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நன்மை தீமைகளை அறிந்து நடக்க, எது நல்லது எது கெட்டதுன்னு கூட தெரியாமல் அறிந்து நடக்க தெரிந்தவர்களுக்கு தெரியாதவர்களுக்குடைய திறமை இல்லாத சொற்கள். அவங்க வந்து எதுன்னே தெரியாது, நன்மை எது தீமை எது சொல்லாமல் தெரியாது. அவங்களோட சொற்கள் தீமை திறமை இல்லாத சொற்களை கேட்டு அப்படி கேட்குற ஒரு விஷயம் நேர்ந்துச்சுன்னா அதற்காக வருத்தப்படாதவர் போல், அதுக்காக வருத்தப்படாத மாதிரி அதனை பொருட்படுத்தாமல் இருந்து, அதை பொருட்படுத்தாமல் நம்ம என்ன சொன்னாலும் நம்ம பொருட்படுத்தாமல் இருந்தோம். பிறன் மீது இரக்கம் இல்லாது பழி தூற்றும் இயல்புடைய வம்பலர்களின், அடுத்தவங்க மேலே இரக்கமே இல்லாமல் பழியை மட்டும் சொல்கிற வம்பலர்களின் வாயை அடக்குவதற்காக அக அடக்குவ அடக்குறேன்னு சொல்லிட்டு கருதி சொல்பவர்களே ஊர் பொதுவிடத்தை தாழிட்டு வைக்க முயன்றவர்கள் போன்று அறியாமையுடையவர்கள். இப்போ நம்ம அவங்களுக்கு ஏட்டுக்குப்படி பேசணும்னா நம்ம தான் அறியாமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, அறியாமை உடையவராக ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியாதவர் தம் திறனில் சொல் கேட்டல் பிரியாதார் போல இருக்க பரிவில்லா வம்பலர் வாயை அடை அவிப்பான் புகுவரே அம்பலம் தாழ்கூட்டுவார் அம்பலம் தாழ்கூட்டுவார். பழிகூறி திரிபவனின் கீழ்மையை அறிந்து அவர் சொற்களை பாராட்டாமல் பொறுக்கும் அறிவுடைமை வேண்டும். அன்றி அவர் வாயை அடக்க முயல்பவர்கள் ஊர் பொதுவிடத்தை தாழிட முயன்றவர் போல தாமே மிகுதியான அவமானம் அடைவார்கள். இப்போது நம்மளே நம்ம தான் அவமானம் அடைவோம். பரிவு இரக்கம் துன்பம். ஓகேவா? பரிவுனா இரக்கம் துன்பம். அன்பலம் அம்பலம் தாழ்கூட்டு வார் என்பது பழமொழி. இது வந்து திரும்ப ஒன் டைம் பாருங்கள். பழி கூறி திரிபவர்களின் கீழ்மையை அறிந்து அவர் சொற்களை பாராட்டாமல் பொறுக்கும் அறிவுடைமை வேண்டும். நம்ம அவங்க பழி சொன்னாலுமே நம்ம அதை பாராட்டாமல் திரும்ப நம்ம ஏட்டிக்குப்படி பேசாமல் அதை பொறுக்கிற அறிவுடைமை வேண்டும். அன்றி அவர் வாயை அடக்க, அது இல்லாமல் நம்ம வாயை அடக்கிறோன்னு சொல்லிட்டு ஊர் பொதுவிடத்தில் வந்து தாழிட முயல்பவர்கள் போல் தாமே மிகுதியான அவமானம். நம்ம தான் அவன்கிட்ட பேசினா திரும்ப நம்ம தான் மிகுதியான அவமானம் அடைவாங்க. பரிவு அப்படின்னா இரக்கம் துன்பம். அம்பலம் தாழ்கூட்டு வார் வாய் வாய் வம்புக்காரனின் வாய் இதோட ஹெட்டிங். தெரியாதவர் தம் திறனில் சொல் கேட்டால் பிரியாதார் போல் இருக்க பரியாதார் போல் இருக்க பரிவில்லார் வம்பலர் வாயை அவிப்பான் புகுவாரே அம்பலம் தாழ்கூட்டுவார் அம்பலம் தாழ் அம்பலம் தாழ்கூட்டுவார். இதோட மீனிங் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அன்பால் சாதிக்க வேண்டும். எதால் சாதிக்கணும்? அன்பால் சாதிக்கணும். அன்பினால் ஒருவனுடைய உள்ளம் நெகிழ்ச்சி அடையுமாறு செய்து அவன் வழியே நடந்து அவனால் காரியத்தை முடித்து கொள்ளுதலே சிறந்தது.
அன்பால் ஒருத்தனோட உள்ளத்தை நெகிழ்ச்சி சந்தோஷம் அடைய வச்சு அடையுமாறு செய்து அவன் வழியிலே அவன் வழியிலே நடந்து அவனால் காரியத்தை நம்ம முடிச்சுக்கணும், அதுதான் சிறந்தது. அங்ஙனம் இல்லாமல் நின்ற இடத்திலேயே அவனை வற்புறுத்தி காரியத்தை முடித்து கொள்ள முயல்வது தவறானது. நம்ம நின்ன இடத்துலேயே நின்றுக்கிட்டு அவனை வற்புறுத்தி நம்ம அந்த காரியத்தை செய்கிறதுன்றது தவறு. அது கன்றை குடிக்க விட்டு பசுவிலே பால் சுரந்து வரும் பொழுது கறந்து கொள்ளலாம் கொள்ளாமல் அம்பு எய்து பசுவை கொன்று பால் கறக்க முயல்வது போன்ற பேதமையான செயலாகும். சூப்பராக சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்பால் சாதிக்கணும். நம்ம ஒருத்தவங்கள்ட்ட ஏதாவது ஒன்று வேணும்னா நம்ம அன்பை வச்சு சாதிக்கணும். அதை விட்டுட்டு நம்ம ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு நம்மளை வற்புறுத்தி இது எனக்கு செஞ்சே ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. அன்பினால் ஒருவனுடைய உள்ளம் நெகிழ்ச்சி அடையுமாறு செய்து அவன் வழியிலேயே நடந்து அதனால் அவனால் காரியத்தை முடித்து கொள்வதிலே சிறந்தது. அங்கனம் இல்லாமல் நின்ற இடத்திலேயே அவனை வற்புறுத்தி காரியத்தை முடித்து கொள்ள முயல்வது தவறானது. நான் நின்ன இடத்துல நிற்பேன், நீ எனக்கு செய்யணும்னா எப்படி செய்வாங்க, அது தவறானது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி இரு அது எப்படி இருக்கும்னா, அது வந்து கன்றுக்குட்டியை வந்து கன்றை குடிக்க விட்டு பா பசுவிலே பால் சுரந்து வரும் பொழுது கறக்க கறந்து கொள்ளாமல், மாடு வச்சுருக்கவங்களாம் அந்த கன்றுக்குட்டியை குடிக்க விட்டுட்டு அப்புறமாட்டு பாலை கறந்துப்பாங்க. அது மாதிரி இல்லாமல் கொன்று அம்பை எய்து பசுவை கொன்று பால் கறக்க முயல்வது, அம்பு ஏஞ்சி பசுவை ஃபஸ்ட்டு கொன்னுட்டு அதுக்கப்புறம் பால் கறக்கிற மாதிரி ஒரு பேதமையான செயல், அது ஒரு கீழ் ஒரு அறிவில்லாத செயல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அன்பின் நெகிழ வ வழிபட்டு கொள்ளாது நின்ற பொழுதின் முடிவித்து கொள்வதே கன்று விட்டு அக ஆக்கறக்கும் போதல் பொழுதில் கரவானாய் அம்பு விட்டு ஆக்கறக்கும் மாறு அப்படின்னு சொல்கிறாங்க. செயலை முடிக்கும் முறைமை இதன்கண் கூறப்படு. இது எப்படி ஒரு செயலை முடிக்கணும் அப்படின்றதுக்கான இதுதான் சொல்லியிருக்காங்க. செயலை முடிக்கும் முறைமை தான் அதை கூறப்பட்டிருக்கு. இதுதான் இதோட ஒரு செயலை எப்படி முடிச்சுக்கணும் அதை தான் சொல்லியிருக்காங்க. பிறரை மனம் நோகச் செய்து காரியம் சாதிக்க நினைப்பவரின் பேதமையை சொல்லப்பட்டுள்ளது. இப்போ நம்ம பிறரோட மனசை நோகடித்து அந்த காரியத்தை சாதிக்கணுன்றது பேதமையாக சொல்லப்பட்டது. அம்பு விட்டு ஆக்கறக்குமாறு என்பது இது பழமொழி. இனத்தை கொண்டே மதிப்பிடலாம். கயல் மீன்களையும் தம் நீட்சியால் மாறுபாடு கொள்ள செய்யும் மை தீட்டிய கண்கள். கயல் மீன்களையும் தம் நீட்சியால் மாறுபாடு செய்யும் கொள்ள செய்யும் மை தீட்டிய கண்களை உடையவளே, பக்கத்து வீட்டார்கள் அறியாதவாறு சமைத்து உண்பதென்பது ஒரு போதுமே இயலாதது. நம்ம பக்கத்து வீட்டுக்கு தெரியாமல் நம்ம சமைச்சு சாப்பிட்லான்றது ஒரு போதும் கிடையாது, எப்படியும் வாசனை அங்கே போயிடும். ஓகேவா? இது அதனால் ஒருவனுடைய தம் தன்மையை அறிய பெரிய முயற்சிகள் எதுவும் தேவையில்லை. இப்போ ஒருத்தவனோட தன்மை அறியணும்னா பெரிய முயற்சியெல்லாம் எதுவும் தேவையில்லை. காட்டில் வாழும் முனிவர்களே என்றாலும் அவர்கள் நல்ல இயல்பினர் ஆகலா நீ இயல்பினர்களா அல்லது தீய இயல்பினர்களா என்பதை அவருடன் சேர்ந்து இருப்பவர்களை கொண்டே அறிந்து கொள்ளலாம். அவர் இயல்பை மொய்க்க மெய்ப்பிக்க வேறு சாட்சிகள் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒருத்தவங்களோட இனத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இனத்தை வைத்தே மதிப்பிடலாம். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, கயல் மீன் ஒரு பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, கயல் மீனை உடைய தம் நீட்சியால் மாறுபாடு கொள்ள செய்யும் மை தீட்டிய கண்களை உடையவளே, கண்ணு உடையவளே, பக்கத்து வீட்டுக்காரங்க அறியாத மாதிரி சமைப்பது உண்பது சமைத்து உண்பது என்பது ஒருபோதுமே பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தெரியாத மாதிரி சமைச்சு சாப்பிட்றதுன்றது ஒருபோதும் நடக்காது. ஏன்னா வாசனை அங்கே போய் தான் ஆகிடும். அதனால் அவ ஒருவருடைய தன்மை அறிய அதனால் ஒருத்தவங்களோட தன்மையை நம்ம அறிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எதுவும் தேவையில்ல, முயற்சிகள் எதுவுமே தேவையில்ல, பெரிய முயற்சிலாம் எதுவும் பண்ண தேவையில்ல. காட்டில் வாழ்கிற முனிவர்களாக இருந்தாலுமே அவங்க நல்லவங்களா கெட்ட நல்ல இயல்புனா தீய இயல்புனா என்பதை வந்து அவர் கூட சேர்ந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட போய் கேட்டாலே தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களை பற்றி தெரியணும்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் கேட்டாலே தெரிஞ்சிடும். அவர் இயல்பை மெய்ப்பிக்க வேறு சாட்சிலாம் எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முயறலே வேண்டாம் முனிவரை யானும் இயல்பின் இயல்பன்னர் என்பது இனத்தால் அறிக. கயலிகள் கயலிகள் உண்கண்ணாய் காரியரே கரியரே கரியரோ வேண்டா அயலறியா அயலறியா ஆட்டுனோ இல் அயலறியா ஆட்டுனோ இல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அட்டுனோ இல், ஓகேவா? இதுதான் பழமொழி. இனத்தை கொண்டு தன்மை அறிதல், நம்ம இனத்தை வச்சே தன்மை அறிஞ்சிருது. இது என்ன சொல்லி நல்லினம் சேர்தலின் இன்றியமையாமை வற்புறுத்தப்பட்டு, நல்ல இனத்தில் சேரணும்னு சொல்லிட்டு இன்றியமையாதது அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தப்பட்டிருக்காங்க. அயலறியா அயலறியா அட்டுனோ அட்டுனா இல் அயலனியா அட்டுனா இல், ஓகேவா, என்பது பழமொழி. அயலறியா அட்டுனா இல் என்பது பழமொழி. நெக்ஸ்ட்டு வந்து பயன் நோக்கி செய்வது உதவியாகாது. இது திருக்குறளில் கூட சொல்லியிருப்பாங்க. ஒருத்தவங்களை நம்ம ஹெல்ப் பண்ணுறோன்னா எந்த வித பயனையும் எதிர்பார்க்காம பண்ணணும் அப்படிதான். இதில் வந்து பயன் நோக்கி செய்வது உதவியாகாது. நம்ம ஒரு பயனை நோக்கி அவங்களுக்கு செய்கிறோன்னா அது உதவியாகாது. இதழ் விரித்த பூக்கள் பலவும் ஆற்றிலே ஒன்றாக கலந்து செல்லும் புது புனல் வளத்தையுடைய ஊரான சிறிய பொருளினை உருவா ஒருவருக்கு கொடுத்து உதவி தாம் செய்த அந்த காரியத்தால் பின்னர் அதனால் பெரும் பொருளை அடைய நினைப்பவர்கள் தர்மவான்களே அல்லர். யார் சொல்கிறாங்க? வி இதழ் விரித்த பூக்கள் பலவும் ஆற்றிலே ஒன்றாக கலந்து செல்லும் புது புனல் வளத்துடைய ஊரான, இந்த மாதிரி ஒரு வளத்தை உடைய ஊரான சிறிய பொருளினை ஒருவருக்கு கொடுத்து, சின்ன பொருளை நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு உதவி தாம் செய்த அந்த காரியத்தால் பொருளினை ஒருவருக்கு கொடுத்து உதவி தாம் செய்த அந்த காரியம், நம்ம உதவி செஞ்சுருக்கோம் அந்த காரியத்தால் பின்னர் அதனால் பெரும் பொருளை அடைய நினைப்பவர்கள் வந்து தர்மவான்களே கிடையாது. அவங்க தர்மம் பண்ணவங்களே கிடையாது. அவர்கள் விரும்பப்படும் அவர்களே அவர்கள் விரும்பப்படும் ஆயிர ஐயிரையாகிய ஐயிரையாகிய சிறு மீனை தூண்டிலிலே கோத்து விட்டு பெரிய மீனாகிய வரா அலை பிடி வராலைன்றத விராலை அப்படின்னு சொல்லிட்டு மீன் பண்ணுறாங்கன்னு, ஓகேவா, பிடிக்கின்றவர்களை போன்றவரே ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐர மீனை கோத்துட்டு விரா மீனை பிடிக்கிறதுக்கான போன்றவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிறுபொருள் கொடுத்து செய்த வினையால் பெருபொருளை கருதுவாரே விரிப்பு விரா அம் புனலுற வேண்டும் ஐரை விட்டு வரால் வாங்குபவர். ஐரை விட்டு வரால் வாங்குபவர் யார்? இது வந்து என்னது? பயன் நோக்கி செய்வது உதவியாகாது.
நெக்ஸ்ட்டு, வறியவருக்கு ஒன்று ஈவதே ஈகை, பிறவெல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து என்று. இது அந்த திருக்குறள் தான் வந்து திருவள்ளுவர் சொல்றார். வறியவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு ஒன்று ஈவ ஈயர் தான் இவை. பிற மற்றவங்களுக்கு கொடுக்கறதுலாம் அவங்க ஏதாவது நம்ம கொடுத்தா அவங்க இப்போ நம்ம ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம் ஒரு பர்த்டேக்கு அப்படின்னா அதை எதிர்பார்க்காம கொடுக்கணும். அவங்க அடுத்த நாள் நமக்கு நம்ம பர்த்டே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காம கொடுக்கணும். ஆனால் இப்போ நம்ம கொடுக்குற கிஃப்ட்லாம் நமக்கு அடுத்த பர்த்டேக்கு நமக்கு கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறளினை கருத்தி க கருத்தினை கொண்டு கொண்டது இச்செய்யுள் ஈகையால் இம்மையிற் கைம்மாறையோ மறுமையில் இன்பத்தையோ பெறலாம் என கருதாது அதனை கடமையாக கருதி செய்க என்று என்பது கருத்து. ஐயரை விட்டு வராஅள் வாங்குபவர் என்பது பழமொழி. ஓகேவா? இது ஐயரை விட்டு வராஅள் வாங்குபவர்னா பயன் நோக்கி செய்வது உதவி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு சிக்ஸ்டீன்த்து வந்து நாம் நாளைக்கு பார்க்கலாம். இன்னையோட இந்த கிளாஸ் வந்து வைண்ட் அப் பண்ணிக்கலாம். Thank you.